Hello friends, welcome to Selvi Samayalarai. நம்ம எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி டேஸ்ட்டாக ஒரு குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் கால் கிலோ குண்டு மிளகாய் எடுத்திருக்கேன். அதை சிம்லேயே வச்சு அப்பப்போ கிளறி விட்டோன்னா நல்லா மொறு மொறுன்னு வறுத்து, இந்த பாருங்கள் அப்பளம் மாதிரி உடையுது பாருங்கள். அது மாதிரி வந்த உடனே வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். கால் கிலோ குண்டு மிளகாக்கு கால் கிலோ தனியாக சேர்த்துக்கலாம். அதையும் சிம்லேயே வச்சு அப்பப்போ கிளறி விட்டோன்னா நிறம் மாதிரி வந்ததும் நம்ம வறுத்த மிளகாவோட இதையும் சேர்த்து வச்சுக்கலாம். எல்லா பொருளுமே நம்ம சிம்மில் வச்சு தான் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ ஐம்பது கிராம் அரிசி சேர்த்துக்கலாம். அதையும் சிம்லேயே வச்சு அப்பப்போ கிளறி விட்டோன்னா இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்ததும் இதையும் நம்ம வறுத்த பொருளோட சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் துவரம்பருப்பு சேர்த்து சிம்லேயே வச்சு கிளறி நிறம் மாறி வந்ததும் இதையும் எடுத்துடலாம். இப்போ ஐம்பது கிராம் கடலப்பருப்பு சேர்த்து அதையும் நல்லா கிளறி கொஞ்சமாக நிறம் மாறினோடனே அதையும் வறுத்த பொருளோட சேர்த்துடலாம். நம்ம ஒரு ஒரு பொருளாக வறுக்க வறுக்க எல்லா பொருளும் ஆறட்டும். இப்போ ஐம்பது கிராம் உளுத்தம்பருப்பு சேர்த்து கொஞ்சமாக வறுத்து அதுவும் நிறம் மாறினோடனே அதையும் சேர்த்துடலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் மிளகு, மூணு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு விராலி மஞ்சள் சேர்த்து அதையும் வறுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து வெந்தயத்தில் லைட்டாக கலர் மாறினோடனே அதையும் சேர்த்து போய் மாவு மிஷினில் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த மிளகாத்தூள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் நான் சொன்ன அளவுலேயே எல்லா பொருளையும் சேர்த்து குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வெஜ் நான்வெஜ் எல்லா குழம்பும் வச்சு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள்.